மீனா, அந்த தண்ணி கொஞ்சம் எடு பாப்போம். ஏங்க குழல்லாம் வாடிடுச்சோ? ஆமா, காத்து நல்லா அடிக்க பத்தியா, குழல்லாம் வாடி போச்சு. மடக்கும் போது நொறுங்குது. வேற பீடிக்காரன் அவ்வளோத்தையும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவான். அதனால கொஞ்சம் தண்ணி தெளிச்சு அப்படியே லைட்டா பதம் வந்த அப்புறம் தான் மடக்க முடியும் பத்துக்க. அதான் கொஞ்சம் தண்ணி தெளிக்கலான்னு பார்த்தேன். ஆ மெதுவாக தொடச்சி விடுங்க. வேற தூளுக்குள்ள தண்ணி போனாலும் அவ்வளவும் பூசணம் பத்து கூட வேற மொத்தமாக அவன் தூக்கி எரிஞ்சு விடுவான் அவ்வளோத்தையும். ஆமா, அதுக்கு பயந்து தான் நானே அவளை பீடி கட்டையும் தூக்கி வெயில்ல காய வச்சிருக்கேன் பாருங்க. மழை ரெண்டு நாள் வந்துச்சு பத்தியா, அதனால எல்லாம் கோந்து போற மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டு வேற உள்ள பூசணம் பத்து போச்சுன்னா அவ்வளோ வீணாகி போயிடும். அதனாலதான் வெயில்ல காய வச்சிருக்கேன். நாளைக்கு பீடி கடைக்கு கொண்டு போற வரைக்கும் நல்லபடியா இருந்துச்சுன்னா தப்பிச்சேன். எவ்வளவு தூளுக்கோ? நான் ஒரு ஆயிரம் தூள் எடுத்திருந்தேன். நீ இந்த தடவை எவ்வளவு எடுத்திருந்தா? நான் ஐநூறு தாங்க எடுத்தேன். எனக்கு இந்த சின்ன பையில வச்சுக்கிட்டு முடிய மாட்டேங்குது. அவனுக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த வரை இப்போ சொல்லிக் கொடுக்க வர வேண்டிய வேலை வேற இருக்கு பத்தியில. அதனால நான் ஐநூறு தூள் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்னு சொல்லிட்டு. உங்கட்டு பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் அது வேலையை அதுவே வேலையை பார்த்துக்கிடும். எனக்கு சின்ன பையன் பத்தியில அவன் ஒரு சொல் பேச்சும் கேட்க மாட்டேங்க. அவனை பார்த்து பார்த்து எனக்கு வேலை ஓட மாட்டேங்குது. ஆமா ஆமா, சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு சங்கடம் தான். எனக்கு நாளைக்கு நீங்க பீடி கடைக்கு போனீங்கன்னா ஒரு நூறு தூளுக்கு இலை வாங்கிட்டு வருவீங்களாக்கோ? ஏன் மீனா, உனக்கு இலை பத்தலையோ? ஆமாக்கோ, இந்த தடவை வாங்கின இலை ரொம்ப மோசம். எனக்கு எல்லாம் வெடிப்பு விழுந்து உள்ள கருத்து போய் எல்லாம் மோசமா இருந்துச்சு. எனக்கு நான் பார்த்து தான் எடுத்தேன் இத்தனைக்கும். அப்பயும் இலை நான் மோசமான இலையா வந்து சேர்ந்துருச்சு. இப்பதான் கொஞ்சோண்டு நல்ல இலையை மட்டும் நினைச்சு வெட்டலான்னு வச்சிருக்கேன். இது நல்ல இலையா தானே இருக்கு. நிறைய இலையை கழிச்சு தான் இந்த நல்ல இலையை மட்டும் எடுத்து நினைச்சு வச்சிருக்கேன் வெட்டலாமேன்னு. காத்துல காஞ்சே நீ வெட்டும் போதே நொறுங்கி போயிரும். நீ கொஞ்சம் ஒரு கவர்ல எதுனா வச்சு வை. இல்லக்கோ, இப்ப வெட்ட வேண்டியதுதான். பதம் வந்துருச்சுல, வந்ததை வெட்டிட வேண்டியதுதான். வர வர அவன் தர்ற தூள் ஒன்றும் பத்த மாட்டேங்குது. அவன் நானும் பார்க்க எக்ஸ்ட்ரா தான் காசு போட்டு வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு, கை காசை போட்டு. ஆமா ஆமா, நான் கொஞ்சம் தூள் எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டுக்கிடுவேன். சிக்கனமாக தான் செலவு பண்ணியது பத்துக்க தூளை. அங்கே செக் பண்ணும்போது வேற தூள் கம்மியாக இருந்தாலும் அவன் தூக்கி எரிஞ்சிருவான்லக்கோ. வேற நம்ம அங்கிருந்து அவன் பீடி ஒன்று ஒன்றா பிடிங்கி பிடிங்கி போட்டுக்கிட்டு இருப்பான். அப்பதான் நமக்கு வேற ஒரு மாதிரி இருக்கும். நான் கொண்டு போன போன தடவை கொண்டு போன ஒரு அறநூறு தூள் நினைக்கேன். அவன் பிடிங்கி போட்ட பீடிக்குள்ள நான் சொருவி சொருவி வைக்கிறதுக்கே நான் நூறு தூள் எக்ஸ்ட்ரா செஞ்சு எடுத்துட்டு போன போல இருக்கு. அந்த அளவுக்கு போட்டுட்டான். பக்கத்தூர்கார பிள்ளை ஒரே இதை பத்தி சிரிக்குது. எனக்கு ஒரே கேவலமா போச்சு பத்துக்க. முன்னாடி இருந்த ஆள் இல்லை பத்தியலாக்கோ, இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா செக் பண்ணியா பார்த்துக்கிடுங்க. அதனாலதான் அப்படி இருந்தாலும் இருந்தாலும் மூஞ்சி முகரையும் காட்டும் போது எனக்கு கோவமா வருதுக்கோ. பீடி சுத்துற வேலையே விட்டுறலாமான்னு இருக்கு. அடுத்த வாரம் நான் அந்த தூள் கொண்டுகிட்டு போவேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிடிங்கி பிடிங்கி தூக்கி தூர போட்டுக்கிட்டு இருந்தான்னு வைங்களேன், அந்த நீயே வச்சுக்கிற தலையில தட்டிட்டு நான் வந்துருவேன் பார்த்துக்கிடுங்க. ஐயே மீனா, அப்படி சொல்லாத. இதுல வர்ற காசு தான் நமக்கு செலவுக்கு, ஆத்திர அவசரத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிடியும். வேற நீ அதே வேலையை விட்டுட்டு வேற என்ன பண்ணுவ சொல்லு? நான் ஆயிரம் தூள் மாங்கு மாங்குன்னு என்னத்துக்கு கடந்து சுத்திட்டு அடக்கேன். என் மோளுக்கு பீஸ் கட்டதுக்கு ஆகும். அவளுக்கு இன்னும் காலேஜுக்கு போய் சேரணும்னா அவளுக்கு கொஞ்சம் காசு எல்லாம் தேவைப்படுது. அவளுக்கு வியானங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமான்ட்டு தான் நான் மாங்கு மாங்குன்னு கடந்து சுத்திட்டு அடக்கேன். ஆமாக்கா, அதனால தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளோர வீட்டில் இந்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் இந்த பீடி சுத்தியே நூறு பவுன் நகை போட்டுட்டு போறாளுவே. நமக்கு இந்த வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இது வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம கடந்து கஷ்டப்பட்டு அடக்கமா, வீட்டு செலவுக்காக ஆவாதான்னு இருக்கு. ஆமா, இது நல்ல வருமானம் தானே. அதனாலதான் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் இதை சுத்திட்டு அடக்காளுவே.
ஆனாலும் சும்மா சுத்திக்கிட்டு திரிஞ்சாலும் திரிவேன், இந்த வேலையை செய்யாண்டேன்னு தெரிய தானே செய்யாளுவே. யார மீனா சொல்ற? வேற யார சொல்றேன்? இந்த உமால தான் சொல்றேன். இந்த உமா பெரிய பொண்ணு இவ்வளோ ஒரு நூறு துளி சுத்தினாலும் போதாதாக்கும் ஒரு இடத்துல உட்கார்ந்து. ஆனா அவ்வளோ இருக்க மாட்டேங்காள்வல்ல. அவளுக்கு என்ன கவலைக்கோ, வீடு வீடா சுத்திக்கிட்டு கதை பேசிக்கிட்டு திரிஞ்சா போதான்னு தெரியாளுவே. நம்ம அப்படியா? நம்ம பத்து காசு இருந்துச்சுன்னா அதை நம்ம பிள்ளைகளுக்கு செலவு பண்ணலாமேன்னு பார்க்கோம். அவனும் வீட்டுக்காரனும் அழகா சாப்பாடை பொங்கி இவ்வளோ கொடுத்தா போதும், அவனும் செலவுக்கு காசு கொடுக்கானுவ எல்லாம் பண்ணியானுவ, வேற என்னத்துக்கு அவ்வளோ வேலை செய்யணும். அது சரிதான். என் வீட்டுக்காரன் குடிகார பையன், அவன் பத்து பைசா தரமாட்டான். இந்த காசு வச்சு தான் நானா இது பண்ண வேண்டியிருக்கு. எப்ப நான் ஒரு நேரம் தான் காசு தருவான். சரி சரி திட்டாத, உன் மாமியாரங்க பின்னாடி தான் தூங்குது, வேற காதுல இதுல விழுந்துற போகுது. கேட்டா கேட்கட்டுங்கோ, கேட்கட்டுன்னு தானே சொல்லியே. அது தூங்கலாம் செய்யாது, தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் பேசியதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம் பாருங்க. இல்லலா உன் மாமியார் நல்லா தூங்கிருச்சு. ஏன் அது வெயிலுக்குள்ள கிடக்கு, கொஞ்சம் எந்திரிச்சு தள்ளி தான் படுக்க சொல்லலாம். என்ன நீங்க கடந்துட்டு போட்டுக்கோ, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இப்ப சரசு மாமியார் தினமும் வந்துருவாவளோ உன் மாமியார் கிட்ட கதை பேசுறதுக்கு? ஆமா, அந்த முட்டை கிழவி இருக்கும்போது அதுகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. இப்ப அது மண்டையை போட்டுருச்சுல, இப்ப என் மாமியார் கிட்ட வந்து உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று இந்த சரசு, லட்சுமி, பத்ராளி, பெரிய பொண்ணு உமான அவ்வளோ எங்கேயோ சடங்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காளுவே. போயிட்டு ராத்திரி வேற ரொம்ப நேரம் ஆயிட்டு போல இருக்கு. இந்த மாமியார் கிடந்து இங்க ஒரே சத்தம். காலையில எங்க மாமியார்ட்ட கிடந்து ஒரே புலம்பலா இருந்துச்சு. போன இடத்துல ஏதோ சண்டையா பார்த்துக்கிடுங்கக்கா. லட்சுமி அக்கா சொந்தக்காரு தான் இருந்திருக்கும் போல இருக்கு. யாரு என்னன்னு தெரியாம போனால்வலாம். தெரியாத வீட்டுக்கா சடங்குக்கு போனால்வலாம். இல்ல இல்ல, இந்த டூருக்கு போனாவ பாருங்க. டூருக்கு போன இடத்துல பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டாவன். அங்க ஒருக்கா சண்டை நடந்து சண்டை பண்ணியனே லட்சுமி அக்காவை இழுத்து போட்டு அடிச்சாவன்னு சொன்னேன் பாருங்க. ஆமா ஆமா, இந்த ரிசல்ட் வந்தப்ப அந்த பிள்ளைக்கு ரிசல்ட் வந்திருக்கோன்னு பார்க்க போனாப்புல தானே சொன்னேன். ஆமா ஆமா, உங்க அம்மாவா ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுவும் பன்னெண்டாவது தானே, அந்த பிள்ளை ரிசல்ட்டை பார்க்கலான்னு போனா அந்த பிள்ளை வீட்டுல இல்ல, இவ்வளோ எல்லாம் சென்னையில விட்டுட்டு வந்திருக்காளுவே. அதை ஒரு குடும்பம் தான் கூட்டிட்டு வந்திருக்கு. அந்த குடும்பத்துக்கு தான் குடும்பத்துல தான் ஏதோ ஒரு பிள்ளை சடங்கு இருக்கான்னு இங்கெல்லாம் கூப்பிட்டு விட்டுருக்காவ. இப்போ நல்லா பழக்கம் போல இருக்கு, பேயிருக்காவ அவ்வளோ வரும். அங்க போன இடத்துல ஏதோ பிரச்சனையாங்கக்கா, அது என்ன பிரச்சனை என்னன்னு தெரியவே தெரியல பத்துக்கிடுங்க. ஏதோ சண்டைன்னு சொல்லி சொல்லிச்சுன்னு எங்க மாமியார் கிட்ட அவங்க மாமியார் சரச மாமியார் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியா? அப்ப என்ன கதையா இருக்கும்? போன இடத்துல எதுவும் களவாண்டு விட்டாள்வளோ? இருந்தாலும் இருக்கும். இந்த உமா பெரிய பொண்ணு கையை காலை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாள்வல்ல, அவளும் எதனா ஏழரை இழுத்துருப்பாள்வளா இருக்கும். ஒருவேளை அங்கேயும் போய் சாப்பாடு படம் அள்ளி இருப்பாளுவே, அதனாலதான் திட்டி திட்டியா சண்டை போட்டு அனுப்பியிருப்பாவளா இருக்கும். ஆமா, எந்த வீடுனாலும் அள்ளிக்கிட்டு போறவளோ அந்த உமா, அவ அங்கேயும் போய் சும்மாயா விடுவா? என்ன பிரச்சனைன்னு அப்புறம் எங்க மாமியார்கிட்ட தெளிவா கேட்கணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கிட்ட மெதுவா பேச்சு கொடுத்தோன்னா சொல்லும். ஆ அப்புறம் கேட்டு வை என்ன. ஆ சரிக்கா. சரி, இலை காயதுக்குள்ள பதமா இருக்கும் போதே இலையை வெட்டிரு. ஆமாக்கா, கத்திரி வேற சாணம் பிடிக்கணும் பார்த்துக்கிடுங்க. அது வேற சரியா வெட்ட மாட்டேங்க, மொக்கையா இருக்கு. நான் போன வாரம் தான் சாணம் பிடிச்சிட்டு வந்தேன். சொல்லியிருந்தப்போ உன் கத்திரிக்கோளையும் நீ என்கிட்ட கொடுத்து விட்டுருக்கலாம்ல, நான் சாணம் பிடிச்சிட்டு வந்திருப்பேன்ல. நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், சாணம் பிடிக்கலாமா இல்லை இல்லை தூக்கி போட்டுட்டு வேற கத்திரிக்கோள் வாங்கலாமான்னு. பீடிக்காரனே வச்சிருப்பாம்ல, அவன்கிட்டே வாங்கிடலானே. ஆமா, அவன் எல்லாம் வச்சிருக்கான்ல, குத்து மடக்கு, ஆசி, கத்திரிக்கோள் அவன்கிட்ட கேட்டா தருவான். பழைய தாத்தா இருக்கும்போது தான் நல்லா எதுனாலும் இலைலாம் எக்ஸ்ட்ரா எடுத்து போடுவார் அந்த ஆளு, நல்லா தருவார். இப்போ இருக்கவன் சிடுமுஞ்சிக்காரன், அவன் எடையை கூட ஒழுங்கா நிறுத்து போட மாட்டேங்க, குறைச்சி குறைச்சி போடியானோன்னு தோணுது எனக்கெல்லாம்.
ஆமா, நானும் நூல் கேட்டேன், அவன் சிக்கு இருந்த நூலா எனக்கு போட்டான். நான் அதுக்கப்புறம் இந்த நூல் வேண்டான்னே, எனக்கு வேற நூல் தாங்கன்னு நான் இந்த நூலை எடுத்துட்டு வந்தேன். நானும் என்னமோ நூல் வேற சுத்தணும். இனிமே அந்த பழைய தாத்தா வரமாட்டாராமோ? ஆமா, அவருக்கு நல்ல உடம்பு சரியில்லை போல இருக்கு. இனிமே அவரு வர்றது கஷ்டம் தானே சொன்னாவ. ஐயா அப்படியா? நானும் இந்த மாசம் இல்லை அடுத்த மாசம் வந்துருவாரா இருக்கும், எங்கன்னா ஊருக்கு போயிருப்பாரா இருக்கும்லாம் நினைச்சேன். இல்ல இல்ல, நான் கேட்டேன் தாள்கிட்ட, அவருக்கு நல்லா உடம்பு முடியல வரமாட்டாரு, இனிமே நாங்க தான் இருப்போம்னாரு. சரியா போச்சு. ம். மீனா மீனா மீனா, யார உன்னைய கூப்பிடுறாரு பேரு. ஆ வாங்கக்கா. ஆ பீடி சுத்திரியல அவ்வளோ? ஆமாக்கா, வாங்க வாங்க. ஆ நான் எங்க மாமியாரை கூப்பிட வந்தேன். எங்க தூங்கியாவளோ? ஆமா, ரெண்டு பேரும் நல்ல தூக்கம். சரி சரி, நான் சாப்பிட தான் அண்ணா ஆளு வரக்கானுமே, சரி கூப்பிட்டாவது வருவோம்னு சொல்லிட்டு தான் கூப்பிட வந்தேன். சரி தூங்குறவள எலும்புனதை வேணா நான் வந்தாவ உங்க மருமவான்னு சொல்லி சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவாவ. ஆ சரி மீனா. ஆமா சரசக்கா, நீங்க முன்னாடி பீடி சுத்துவியல்ல, ஏன் இப்ப விட்டுட்டியே? அது வேற ஒன்றும் இல்லை, தூள் எடுத்தா நிறைய குறையுது பத்துக்க. நம்ம அப்புறம் கை காசு போட்டு போட்டே வாங்கி தீர இல்லையே எனக்கு, அதனால நான் அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். நமக்கு அப்புறம் துணி தைக்க வேலையும் வந்துருச்சா, அதுலேயே நல்ல வருமானம் பார்த்தாச்சு, அதுலேயும் நேரமும் கரெக்டாக இருக்கா, அதனால தான் நான் இதே வேற செய்யலை. இதுவே வேற அலைச்சல் தானே. அப்படி இல்லை சாந்தியாக்கோ, அவிய வீட்டுக்காரர் நல்லா வெளிநாட்டு காசு அனுப்பிட்டு இருந்தாவல்ல பணம், அதனால அவிய வேண்டான்னு இருந்திருப்பாவளா இருக்கும். அட நீ வேற சும்மா இரு மீனா, வயித்தெரிச்சல கலப்பாத. இப்பதான் உங்க வீட்டுக்காரங்க வந்துட்டாரே, இதுல தோட்டத்துல தானே வேலை செஞ்சுட்டு கிடக்காரு, நீங்க அவருக்கு பீடியே சுத்தலாமாக்கோ? வேற பீடி சுத்த உட்கார்ந்துட்டேன்னு வைங்களேன், வேற துணி தைக்கப்படாது. அதனாலதான் நான் வேற அப்படியே துணி தைச்சதே அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆ இதுல நல்ல வருமானம் கண்டுட்டியல, அதனால பீடி சுத்த வரல போல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா உங்ககிட்ட பழைய கத்திரிக்கோள் ஆசி குத்து படக்கு எல்லாம் வச்சிருப்பீல? ஆ அதெல்லாம் கடந்துச்சு, எங்க கிடக்குன்னு தெரியலையே, எங்கன்னா எடுத்து போட்டிருப்பேன். ஏன் என்ன வேணுமோ? ஆமா, எங்க நாத்தனாருக்கு பழகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அவ வந்தானே சரி அவளுக்கு பழகிறதுக்கு கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். சரி அப்பனா வேணா நான் தேடி தரேன். ஆ சரிக்கா. உங்ககிட்ட தானே ஒருக்கா பெரிய பொண்ணு உமாலாம் வந்து கத்துக்கிட்டாவே பீடி சுத்துறது எப்படின்னு கத்துக்கிட்டாளுவளா ஒழுங்கா? அவளும் எங்க கத்துக்கிட்டாளுவே, அவளும் இலைய கட் பண்ணி கட் பண்ணியே எவ்வளோத்தையும் நாசம் பண்ணி விட்டாளுவே. அவ்வளோனாலதான் நான் பாதி இந்த பீடி சுத்துற வேலையவே இழுத்து மூடிட்டு போனேன். நம்ம எடுத்துட்டு வர இலையும் நூலும் பத்தாது பத்தியில, நமக்கே பத்தாது. இவ்வளோ நான் இலை வெட்டி பழகியே அவதை பழகியே இதை பழகியேன்னு சொல்லிட்டு நாசமா ஆக்கி விட்டாளுவே வேலையை. நானும் வாங்கி வாங்கி பார்த்தேன், தீரல இலை. அந்தால நீங்க பழகவே வேண்டாம், நான் பீடியும் சுத்தலன்னு சொல்லி அந்த ஆளை விட்டதுதான். அதான் குரங்கு தான் கெட்டதும் போதாதுன்னு தான் வனத்தையும் கெடுக்கும் போல, அந்த கதையா தான் இருக்கு உங்க கதை. வேற என்ன பண்றது, அவ்வளோ நம்ம கூடயே தான் வேற கால்குள்ள சுத்தி சுத்தி வாராளுவே. வேற அவ்வளோ மேல கோபமும் பட முடியல. ஏதோ நான் துணி தைப்பேங்கிறதுனால துணியை தைச்சு நான் ஒப்பேத்திக்கிட்டேன், இல்லாட்டின்னா என் நிலைமையும் கஷ்டமாயிருக்கும். அதான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம், இல்லை பீடி சுத்தியாவது பழகலாம்ல, இவ்வளோ ஏன் இப்படி தெரியாளுவேன்னு. உங்ககிட்ட ஒருக்கா பழகணும் ஞாபகம் எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்துச்சு, அதான் கேட்டேன். ஆமா ஆமா, லட்சுமி அக்கா கிட்டையும் போய் அதே வேலையை தான் பத்தாளுவே. அதனாலதான் அதுவும் சுத்துற வேலையை இப்போ பீடி சுத்துற வேலையை அதுக்கப்புறம் விட்டுட்டு தோட்டத்து வேலையில இறங்கிருச்சு ஃபுல்லா.
அவியலுக்கு தோட்டத்துல ஈக்கு கிழிக்கிறது பாய் முனையுது இந்த வேலையே கரெக்டாக இருக்கு பத்தியில. அதனால அவியெல்லாம் இது வேண்டாம், அலைச்சல் தானே, பீடியே இலைய எடுக்க போனோம், அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுக்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே விட்டுட்டாவ அவிய. ஆனால் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இந்த பீடி சுத்துற வேலையை கற்றுக் கொடுக்கலாம். கற்றுக் கொடுத்தனா அதுவே என்னைக்குனாலும் அதுவே பொழைச்சிக்கிடும்ல. கொஞ்சம் சொல்லுங்க. பிள்ளைகள் படிக்க போதில்ல சாந்தி, படிக்க பிள்ளைகள் எங்கே பீடி சுத்தம், அதனால அவிய சொல்லி கொடுத்துருக்க மாட்டாவன்னு நினைக்கேன். நானும் பூமாரிக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலையே. என்னதான் படிச்சாலும் கைத்தொழில் ஒண்ணு வேண்டாமா, கத்து கொடுக்க சொல்லுங்கக்கா. அது என்னைக்கா இருந்தாலும் நல்லது தானே. நல்லதுதான், இருந்தாலும் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு கத்துக்கிடாதுக்கு. நம்ம ஊர்ல அவ்வளோ பிள்ளைகளும் வேறுபட்ட பிள்ளைகள், இதுக்கு முன்னாடி படிக்காத பிள்ளைகள் அவ்வளவும் பீடி சுத்தி நகையை அதுவளையே சேர்த்துட்டு அதுவளையே கல்யாணம் பண்ணி போச்சுவே. இப்போ உள்ள பிள்ளைகள் தான் படிக்க போறேன் படிக்க போறேன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது வீட்டில். ஆமா, அது என்னம்மா சரிதான். தாய்மார்வே நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படாண்டாம வேலை செய்யாண்டா, படிக்கட்டும், படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போகட்டும்னு பார்க்காவ. அதுவே என்னன்னு கழுதியா போதோ நல்லா இருக்கதோ அது வகையில தான் இருக்கு. நான் என் மோளுக்கு இந்த லீவுல கொஞ்சம் சொல்லி கொடுத்தேன். அவ குழல் போட்டு குழல் போட்டு தருவா. இந்த மடக்கிறது மட்டும் அவளுக்கு சரியா வர மாட்டேன்னு இருந்துச்சு. சரி அதனால நான் மடக்கிக்கிறியமானு குழல் போட்டு தான் மட்டும் கேட்டேன். என் மோவ அழகா போட்டு தந்தா தெரியுமா? அவளே எனக்கு தினமும் நூறு தூள் சுத்தி தந்துடுறா. அதனாலதான் நான் ஆயிரம் தூள் எடுத்து நல்லா அழகா சுத்திட்டேன். அப்படியா, பரவாயில்லையே. அப்படிதாங்க கற்றுக் கொடுக்கணும். படிக்க பிள்ளைகளா இருந்தாலும் அதுகளுக்கு கைத்தொழிலும் ஒன்று தெரியணும்ல. சரி சாந்தி, அப்ப நானும் என் மோளுக்கு சொல்லி பார்க்கேன். அவளும் கற்றுக்கிறியன்னானே என்கிட்ட கடக்கான்னு பார்க்கேன். எல்லா பொருளும் கடந்துச்சுன்னு வையி, நீ கடைக்கு போகும்போது சொல்லு. பீடி கடைக்கு போகும்போது நான் காசு தந்து விடியே ஒரு நூறு தூளுக்கு போல இலையும் நூலு தூள் எல்லாம் வாங்கிட்டு வரேன். அவளுக்கு நான் கொஞ்சம் சொல்லி கொடுக்கேன். ஆ சரி சரசாக்கா, நான் நாளைக்கு போயும் பார்த்துக்கிடுங்க. அப்போ நீங்கள் அப்புறமா காசு கொடுத்து விட்றீங்களா? நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி. ஆனால் இனிமேல் பள்ளிக்கூடம் காலேஜ் ஆரம்பிச்சிருச்சே, இனிமே எங்கே அவளுக்கு கற்றுக் கொடுக்க? அதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது சொல்லி கொடுங்க, கற்றுக்கிடுவா. சரி, அப்போ நான் நாளைக்கு காசு தந்து விடிய ஒரு நூறு தூளுக்கு மட்டும் வாங்கிட்டு வா.
ஏன் இந்த காக்கா இப்படி கரைஞ்சிட்டு கிடக்கு? கொஞ்ச நேரம் தூங்க விடுதா பாரு. யார் அது? என் மருமவ என்னை தேடி வந்துட்டாலோ?
எத்தை முழிச்சிட்டியலோ?
ஆமாம்மா, சாப்பிடறதுக்கு தேடி வந்தியோ?
ஆமத்தே, இன்னும் காணுமே, நேரம் ஆகி போச்சுன்னு தான் வந்தேன். சாப்பிட வரீங்களா?
என்ன கறி வச்சா?
சால மீன் தான் வாங்கினேன். சால மீன் தான் கறியாக்கி வச்சிருக்கேன்.
அப்படியா, சரி சரி, வாரேன் வாரேன். எல்லாம் நீங்களும் எல்லாம் சோறு கறி ஆக்கிட்டீங்களா? ஒரே பீடிச்சுத்தா தான் இருக்கு.
ஆமத்தே, நாங்களும் காலையிலேயே சமைச்சிட்டோம். அப்பப்ப நேரத்துக்கு சூடா இருந்து செஞ்சிட்டு இருக்கலாம் நேரம் இல்லைன்னு அப்பயே ஒரு முருங்கைக்காவை போட்டு கறியாக்கி வச்சாச்சு. வேலையில உட்கார்ந்தோன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு பீடி கடைக்கு போகணும்ல, அதனாலயே.
அது சரி. ஏன்னா சரசு, நீயும் பீடி சுத்துவாள், நீயும் பீடி சுத்த வேண்டியது தானே? இவ்வளோ வேறு மாங்கு மாங்குன்னு என்ன பீடி சுற்றி கொட்டியாளுவே, காசு அள்ள தான் செய்யாளுவே.
ம், நல்ல அள்ளுனம் போட்டுக்கிட்டு.
உங்கள் மாமியார் தான் சொல்லுதே, அந்த கடன் அடைச்சோம் இந்த கடன் அடைச்சோம், இந்த பீடி சுற்றி இவ்வளோ வந்துச்சு அவ்வளோ வந்துச்சுன்னு
எல்லாத்தையும் சொல்லிருச்சா? சரித்தே வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆ வாரேன் வாரேன். இங்கே நல்லா காற்று, அதனால் நல்லா தூக்கம் பத்துக்க. உங்கள் மாமனார் சாப்பிட்டாரா? எப்பப்பா.
ஆ அவிய சாப்பிட்டுட்டா வத்தே. உங்களை தான் இன்னும் காணும் காணும்னு தேடிக்கிட்டே இருந்தவ சாப்பிட காணோன்னு. அதான் நான் சரி கூப்பிட்டுட்டு வரேன்னு வந்தேன்.
ஆ அதெல்லாம் தேடுவார், கூட இருந்து சண்டை போட ஆள் இல்லைன்னு. எல்லாம் நான் போயிட்டாரேன். உங்கள் மாமியார் எந்திரிச்சாவன்னா சொல்லு.
ஆ சரியாச்சி.
சரசு வா போம்.
வரேன் சாந்தி, மீனா. ஆ சரி சரி.
ஆ எங்க வீட்டு மாமியா கிளவி அவ்வளோ கதையும் வெளியே சொல்லிரும் போல இருக்கு.
சரிக்கா சரிக்கா.
இனிமே எதுனாலும் இதுக்கு தெரியாம பாத்துக்கிடணும் போல இருக்கு. இதுக்கு சொன்னா ஊருக்கே சொன்ன மாதிரி.
இந்த ஒரு வாளியில மீன் கறி ஆக்கி வச்சிருக்கேன், போனதும் சோறு மட்டும் வடிச்சுக்கஎன்ன. ஆ சரி லட்சுமி. வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம வச்சிருக்கா போல இருக்கு. ஆமா, வெயில் தார பொறுமையா நாலு அஞ்சு மணிக்கு போலாம் இருந்தா கேக்கியாக்கும். நீ இந்த ரெண்டரை வெயிலுக்கே போறேன் போறேன்னு பறக்கா. இப்ப போனாதான் லட்சுமி சாயங்காலம் வீடு போய் சேர முடியும். நாலு அஞ்சு மணிக்கு மேல போனேன்னு வையா ஐரட்டி போயிடும். அதுக்கப்புறம் போனா வேற அத்தான் கோவப்படுவாவ, கொஞ்சம் சீக்கிரமாவே வந்தா என்னன்னு. அதனாலதான் சீக்கிரமா கிளம்புறேன். இப்ப ரெண்டரைக்கு பஸ் இருக்கு பத்தி, அந்த பஸ்க்கு நான் போயிடுறேன் என்ன. நம்ம தான் அங்கே உடன்குடியில போய் ஒரு மூணு மணிக்கு எனக்கு பஸ் கிடைக்கும், நான் அப்படியே கிளம்பிடுவேன். சரி சரி, பார்த்து போயிட்டு வா. பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வரட்டுமா? வேண்டாம் வேண்டாம், அந்த வெயிலுக்குள்ள நீ என்னத்து கலையணும், நானும் பாப்பாவும் மெதுவா போயிருவோம்.
ஏ வாண்டு, நல்லா படிக்கணும்னு.
பள்ளிக்கூடம் திறந்து நாலஞ்சு நாள் ஆகுது, இன்னதை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலை. அதுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு தான் இங்கே போட்டு வச்சிருந்துச்சு. இனிமே பெய் தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். ஆமா ஆமா, அதனாலதான் நானே விடுறேன். இல்லாட்டினா அவளை விட்டுருக்க மாட்டேன். நீ கொஞ்சம் லீவு நாள்லயே எங்ககிட்ட விட்டுருந்துருக்கலாம் பிள்ளைகள. ஆமா, உன் பிள்ளைகள மட்டும் நீ அங்கே அனுப்புறியாக்கும், அனுப்ப மாட்டேங்கல்ல, பிள்ளைகள் வராண்டாங்க இங்கேயே. அது மாதிரிதான் இருக்கா இவளும். அப்பப்ப அனுப்பி விடு, அவ அப்படிதான் சொல்லுவா, அங்க அனுப்பி விடு. ஆ நான் சூப்பரா படிப்பேன்க்கா. எம்மா ராகினி, இங்க வா பாப்போம். ஐயா, அவளுக்கா காசு எடுத்துக்கிட்டு இருக்கா? வேண்டாம் வேண்டாம். அட நீ சும்மா இரு, அவளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பேக்குக்கு பேனா பென்சில் ஏதாவது வாங்குறதுக்கு ஆகும். அட லட்சுமி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவளுக்கு எல்லாம் அங்க வாங்கி வச்சாப்புலதான் இருக்கு. வாங்கி வச்சுட்டு தான் நாங்க இங்க வந்தோம். ஏம்மா ராகினி, நீ வாங்குமா, உங்க அம்மா அப்படிதான் சொல்லிட்டாடப்பா. உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் டப்பா, லஞ்ச் பேக்னு ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும்ல, இதை வச்சு வாங்கிக்க. இல்ல பெரியம்மா, எல்லாமே அம்மையும் அப்பாயும் சேர்ந்து வாங்கி தந்தாங்க. அங்க வீட்டுல தான் இருக்கு. ஸ்கூலுக்கு போனதும் புதுசா எல்லாம் எடுத்துட்டு போனோம்னு சொல்லி வச்சிருக்கேன். சரி பரவாயில்ல பெரியம்மா, நான் தாரதையும் வாங்கிக்க, வச்சுக்க. நோட்டுக்கிட்டு உனக்கு பிடிச்ச டப்பா ஏதாவது வாங்கிக்க. சரி சோமி, வாங்கிக்க. ஆ சரிம்மா, thanks பெரியம்மா. காசு இல்லாத நேரத்துல எதுக்கு போட்டு லட்சுமி இப்படி செலவு பண்ணிட்டு அடக்கா? பிள்ளைக்கு ஒரு ஐநூறு கொடுக்கறதுல என்ன ஆயிர போகுது சொல்லு. அதை ஆசைப்பட்டு ஏதாவது வாங்கிக்கிடும். நான் என்ன வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லு, அதுக்கு ஒன்றும் வாங்கி தரல.
சோனி, இந்த சின்ன பிள்ளைய பார்த்து கத்துக்கவ. இவ்வளோ நேரத்துக்கு உன் கையில் அந்த காசை தந்திருந்தா நல்லா வாங்கியிருப்பல்ல நீ. உடனே இதான் சாக்கு கிடச்சி போச்சுன்னு. சோமியை பாரு, அவ அம்மா வாங்கிக்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கை நீட்டி வாங்கினான். அது வரைக்கும் அவன் வாங்கவே இல்லை.
ஏன் நீ வாங்கிட்டு தந்தா நீ வாங்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பியோ?
சரி, நானும் சோமி மாதிரி தான் வாங்கே முண்டை.
நடிக்காத என்ன சீனு. எல்லாம் சண்டை போடாதீங்களா? எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, காலேஜுக்கெல்லாம் பார்த்து போங்க என்ன. சோனி, காலேஜுக்கெல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். அம்மா இனிமேதான் உன்னைய காலேஜ் அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அது என்ன ஏதுன்னு பாரு. நல்லா பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் ஒழுங்கா என்ன. ஆ சரி பெரியம்மா. எல்லாம் சந்தியா, நீ தான் பெரிய பிள்ளை, அவளை கவனமா நீ தான் பார்த்துக்கிடணும். நல்லது கெட்டதெல்லாம் அவளுக்கு நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
ஆ சரி பெரியம்மா.
சரி ராணி, உனக்கு நேராவது பேரு. இங்கே நின்று பேசிட்டு இருந்தாலும் வேற நீ பசை விட்டுருவா. இருநாளும் இருக்காண்டங்க, போறேன் போறேன் நின்றுட்டு வேற பசை விட்டுட்டு அங்க தனியா நின்றுட்டு அடக்காத, பார்த்து போயிட்டு வா என்ன. ஆ சரிக்கா. சரிவா, நான் எதுக்கும் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வாரேன். எனக்கு வேற உன்னைய ஒத்தையில அனுப்பியும் பிள்ளைய வச்சுட்டு இந்த வெயிலுக்குள்ள அனுப்பியும் ஒரு மாதிரி இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ்ஸை மட்டும் ஏற்றி விட்டுட்டு வரேன் என்ன.
சரி அப்போ வா. சொன்னா நீயும் கேட்காண்டா வெயிலுக்குள்ள அலையாதன்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வா. எல்லாம் உள்ள போங்க, அஹ் கதவை அடைச்சு போடுங்க, ஆடுக்கிட்டு உள்ள வந்துடும். நான் அங்கே பெரியமையை பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
அக்கா சோனிகா சந்தியாக்கா பாய், போயிட்டு வரேன்.
ஆ சரி வாண்டு, பார்த்து பாய்.
ஆ சரிக்கா. எல்லாம் ராகினி, அந்த கல்லுல உட்கார்ந்து உட்கார்ந்து விடாத, நல்ல சூடு, வேற சூடுபடி வந்து போவோம். ஆ சரி பெரியம்மா, நான் உட்காரல, நான் ஏறி நிக்க தான் செய்வேன். சரி சரி, உளுந்துராத உளுந்துராத. நான் அங்க நின்னு பஸ் வருதான்னு பாப்பேன். ஆமா, அந்த கல்லு நல்ல சூடு பத்தியா, உட்கார ஆகாது. பஸ் இப்போ வந்துடும் வந்துடும், உடனே போயிடலாம். ஆமா, ஆனா வேற யாரையும் காணுமே, உடன்குடிக்கு போறதுக்கு ஆள் இல்ல போல இருக்க, நம்ம தான் நிற்கும் போல இருக்கு. வருவாவ வருவாவ, கரெக்டான நேரத்துக்கு வெளியே சவுண்டு கேட்கும்ல பஸ்ல, அப்ப இருந்து அவ்வளோ வீட்டுல வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வரோம்.